இந்த கொஸ்டின் பாருங்க. இப்ப A, B, C, D மற்றும் F ஆகியோர் ஒன்றுவிட்ட சகோதரர்கள். அவர்களில் எந்த இரு சகோதரர்களும் ஒத்த வயதினர் அல்ல. யாருமே ஒரே வயசுல கிடையாது. அதே மாதிரி அனைவருமே பிறந்த தினம் சமம்தான். ஓகே, அவர்களில் மிகவும் மிக குறைந்த வயது உடையவர் 17 வயதும் மிக அதிக வயது கொண்ட E 22 வயதும் உடையவர். அப்ப இருக்கிறதுல E தான் அதிகமான வயது உடையவர். அடுத்து F ஆனவர் B மற்றும் டிக்கு இடையில் ஏதோ ஒரு வயது கொண்டவர். கரெக்டா பிக்கு அடுத்து டிக்கு முன்னாடி அப்படி இல்லை, பிக்கும் டிக்கு இடையில ஏதோ ஒரு இடத்துல இருக்கார், அவ்வளவுதான். A என்பவர் பியை விட பெரியவர், C என்பவர் டியை விட பெரியவர். இதில் கீழ்கண்டவற்றுள் எது சாத்தியமில்லை? சாத்தியம் இல்லைன்னா இந்த இது வந்து கரெக்டா எனக்கு வரவே வராது, கம்பல்சரி இது தவறு அப்படின்னு சொல்லக்கூடியதான் சாத்தியமில்லை அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? இப்ப மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 6 பேர். ஓகே, இப்ப E தான் இருக்கிறதுலே பெரியவரா, வயது அதிகமானவர். ஓகே, இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து என்னது? F வந்து பாத்தீங்கன்னா B மற்றும் டிக்கு இடையில ஏதாவது ஒரு இடத்துல. ஓகேவா? பிக்கும் டிக்கும் இடையில யாரு? F. பிக்கும் டிக்கு இடையில யாரு? F இருப்பார். அதே மாதிரி A ஆனவர் அது பியை விட பெரியவர். A ஆனவர் பியை விட பெரியவர் அப்படின்னு சொல்லல, பிக்கு அப்புறம் A இந்த இடத்துலயும் போடலாம், இல்லைன்னா எஃப்க்கு அப்புறம் கூட ஏவை போடலாம். ஓகே, ஒன்னு செகண்ட் பிக்கு அடுத்தே போடலாம், இல்லைன்னா எஃப்க்கு அடுத்து கூட நம்ம போடலாம். ஏன்னா இங்க எஃப் பத்தி எதுவுமே சொல்லல. ஓகே, பியோட பெரியவர் ஏ தான், ஆனா பிக்கு மட்டும் பெரியவர் ஏ கிடையாது. ஓகேங்களா? அடுத்து C என்பவர் டியை விட பெரியவர். அப்ப டியை விட பெரியவர் யாரு? சி. டியை விட பெரியவர் யாரு? சி. ஓகேங்களா? இப்ப மொத்தம் எத்தனை பேர் ஆச்சு? 1 2 3 4 5. அடுத்து அது இ. அதாவது பி, பியை விட பெரியவர் A, F, D, C, E. So இந்த மாதிரி கான்செப்ட்ல சீக்வன்ஸ் இருக்கலாம். A, F அப்படின்னு இருக்கலாம், இல்லைன்னா B, F, A, D, C, E. இந்த மாதிரி கான்செப்ட்ல இருக்கலாம். ஓகேவா? எனக்கு இது வந்து மாற போறது இல்லை. ஓகே, டி சி இங்கிறது வந்து மாற போறது இல்லை. எந்த இடத்துல மாறும் பார்த்தீங்கன்னா பியோட பெரியவர் ஏ, அது அடுத்தது இருக்கலாம், இல்லை எஃப் தாண்டி கூட ஏ பெரியவராகவும் இருக்கலாம். ஏன்னா ஏக்கு எஃப்க்கு எந்த ஒரு தொடர்பும் கொடுக்கல. ஓகேவா? இந்த ரெண்டுல எனக்கு ஏதாவது ஒன்று இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? இப்போ இதை வச்சு செக் பண்ணி பார்க்க போறேன். அப்ப இ வந்து எனக்கு 22ஆ? இப்ப இ 22 இங்க எவ்வளவு வரும்? 21, 20, 19, 18, 17. அதே மாதிரி 17, 18, 19, 20, 21, 22. இப்ப டியுடைய என்பவரின் வயது 20. டிக்கு வயது எவ்வளோ? 20 தான். கரெக்டா? இது சாத்தியம் தான். அடுத்து எஃப் என்பவரின் வயது 18. எஃப்க்கு 18 வர வாய்ப்பு இருக்கு. எஃப்க்கு 18 வந்தாலும் வரும், 19 வந்தாலும் வரும். எஃப்க்கு 18 வரும், 19 வரும். அடுத்து எஃப் என்பவரின் வயது 20 வருமா? கண்டிப்பா எஃப் என்பது வயது 20 வராது. ஏன்னா அவர் டியை விட குறைவாக தானே இருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்ப கண்டிப்பா எஃப் என்பவரின் வயது 20ஆக இருப்பது. அப்ப எனக்கு இது என்னது? சாத்தியம் இல்லாத ஒரு கூற்று. ஆன்சர் எஃப் என்பவருக்கு 18 வரலாம், 19 கூட வரலாம், ஆனா 20 வர வாய்ப்புகள் இல்லை.